சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் நேரில் ஆஜராகுவதில் இருந்து பொன்முடிக்கு எதிரான வழக்கில் நேரில் ஆஜராகுவதில் இருந்து அவருக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரையிலான திமுக ஆட்சியில் உயர்கல்வி மற்றும் கனிம வளங்கள் சுரங்கத்துறை அமைச்சராக கா பொன்முடி பதவி வகித்த போது விழுப்புரம் மாவட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிக அளவில் செம்மண் வெட்டி எடுத்ததன் மூலமாக அரசுக்கு இருபத்தெட்டு கோடியே முப்பத்தாறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியதாக லஞ்ச ஒழிப்புத்துறை அவர் மீது வழக்கு பதிவு செய்தது. பின்னர் செம்மண் முறைகேடு தொடர்பாக கிடைத்த பெருந்தொகை ஹவாலா பரிவர்த்தனை மூலம் வெளிநாடுகளில் உள்ள நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ளதாக கூறி முன்னாள் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மகன்கள் கௌதம் சிகாமணி, அசோக் சிகாமணி உள்ளிட்டோருக்கு எதிராக சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறை சார்பில் வழக்கானது தொடரப்பட்டது. சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ள இந்த வழக்கின் விசாரணைக்கு நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க கோரி பொன்முடி தரப்பில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை சிபிஐ சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஓம் பிரகாஷ் விசாரித்தார். அப்போது பொன்முடி தரப்பில் திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவாகவும் திமுகவின் செயற்குழு உறுப்பினராக இருப்பதால் சட்டமன்ற தேர்தல் தொடர்பான பணிகள் தனக்கு வழங்கப்பட்டிருப்பதையும் தனது வயதையும் கருத்தில் கொண்டு விசாரணைக்கு ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டது. பொன்முடி தரப்பு வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி ஓம் பிரகாஷ் வழக்கு விசாரணைக்கு ஆஜராவதிலிருந்து விலக்களித்து இன்றைய தினம் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் குற்றச்சாட்டு பதிவு உள்ளிட்ட நடைமுறைகளுக்கு நீதிமன்றம் உத்தரவிடும் பட்சத்தில் அப்போது நேரில் ஆஜராக வேண்டும் எனவும் நீதிபதி தனது உத்தரவில் தெரிவித்திருக்கிறார். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.